இஸ்ரேலின் ஆயுதங்களை ஏற்றவோ இறக்கவோ மாட்டோம், பெல்ஜியம் விமான நிலைய சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அறிவிப்பு. அரபு முதலாளிகளுக்கு கூட இல்லாத அக்கறை. இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள் பெல்ஜியம் விமான நிலையம் வந்து அங்கிருந்து இஸ்ரேலுக்கு செல்வதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றவோ இறக்கவோ மாட்டோம் என நான்கு தொழிற்சங்கங்களை சேர்ந்த சுமை தூக்கும் தொழிலாளர் அமைப்புகள் அறிவித்துள்ளன. தி ஏசிவி பல்ஸ், பிடிபி, பிபிடிகே மற்றும் ஏசிவி டிரான்ஸ்காம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக அந்த அமைப்புகள் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில், காசா மீது இனப்படுகொலை நடந்து வரும் நிலையில் பெல்ஜியத்தின் பல்வேறு விமான நிலையங்களில் ஆயுதங்கள் ஏற்றி இறக்கப்படுவதாக தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த ஆயுதங்களை கையாள வேண்டாம் என தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். இஸ்ரேல் மட்டுமல்ல, ரஷ்யா, உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கும் ஆயுதங்களை ஏற்றவோ இறக்கவோ மாட்டோம் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பெல்ஜியம் விமான நிலைய சுமை தூக்கும் தொழிலாளர்களின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஸ்பெயின் பார்சிலோனா துறைமுகத்தின் சுமை தூக்கும் தொழிலாளர்களும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றவோ இறக்கவோ மாட்டோம் என அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அசர்பைசான் உள்ளிட்ட சில முஸ்லிம் நாடுகள் தற்போது வரை இஸ்ரேலுக்கு எண்ணெய் ஏற்றுமதி செய்து வருவதாக கூறப்படும் நிலையில் மதங்களை கடந்த மனிதநேயத்தை சுமை தூக்கும் தொழிலாளர்கள் நிரூபித்து காட்டியுள்ளனர்.